அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சாலிஸ். நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் மூன்றாம் பாகத்தை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இது அரபி இலக்கணத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு அழகிய புத்தகமாகும். இதில் நம்மளுக்கு அம்சிலா, உதாரணங்கள், ஆய்வு, காய்தா, சட்டங்கள், இதனுடைய தனித்துவமான பயிற்சிகள் என பல விஷயங்கள் நம்மளுக்கு தருகிறார்கள். அதை தொடர்ந்து காண்போம், வாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சேவைகளை செவ்வன செய்து வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக அதிகமாக துஆ செய்யுங்கள். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். நீங்களும் இந்த சேவையில் ஒன்று சேருவதற்காக இங்கே கியூஆர் ஸ்கேன் கொடுக்கப்பட்டுள்ளது, இங்கே அக்கௌண்ட் டீடைல்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே உங்களையும் இந்த தீன் சேவையில் இணைத்துக் கொள்ளுங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். தஸ்கீர் என்ற பாடத்தை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து தஸ்கீரில் முதல் பகுதியில் நான்கு பாடத்தை நாம் கண்டோம். தஸ்கீர் என்றால் என்ன? ஒரு வார்த்தைக்கு சிறியது அல்லது இலக்காரமானது இல அல்லது குறைவாக இருக்கிறது என்பதை குறிப்பதற்காக தஸ்கீர் சீகா பயன்படுத்தப்படும் என்றும், அதே போல ஃபுஐல் வசனில் வரும் மூன்று எழுத்தாக இருந்தால் அதற்கு தஸ்கீர் ஃபுஐல் வசனும், நான்கு எழுத்தாக இருந்தால் அதற்கு தஸ்கீர் ஃபுஐல் வசனும், அதே போல ஒரு நான்கு எழுத்திலிருந்து அந்த நான்காவது எழுத்து தனீசுடைய தாவாகவோ இல்லை தனீசின் மக்சூரான அலிஃபாகவோ மம்தூதான அலிஃபாகவோ அல்லது அலிஃப் நூன் ஜாயிதாவாக இருந்தாலோ அல்லது அஃஆல் வசனில் வந்தாலோ அப்பொழுது அந்த நான்கு எழுத்து நான்கு எழுத்துக்கு ஃபுஐல் வசன் தான் கொடுக்கப்பட வேண்டும் என்றும், அதே போல் நான்கு எழுத்து அசலாக இருந்து ஐந்தாவது எழுத்து ஆறாவது எழுத்து தனீசுடைய தாவாகவோ, அதே போல அலிஃப் ஹம்சா மம்தூதான அலிஃபோ அல்லது மக்சூரான அலிஃபோ அல்லது அலிஃபுன் ஜாயிதாகவோ வந்தாலோ அப்ப நான்கு எழுத்தின் ஃபுஐல் வசன் கொடுக்க வேண்டும் என்றும், அதே போல் கடைசியாக இரண்டாம் எழுத்து இல்லத்தாக இருந்தால் ஒரு அம்சாவை விட்டும் அலிஃபாக மாறியிருந்தால் அல்லது அந்த அம்சாவுடைய நிலைமை தெரியவில்லை என்றால் அப்பொழுது அலிஃபாக இருந்தால் அல்லது அந்த அதிகப்படியான அலிஃப் ஜாயிதாவான அலிஃபாக இரண்டாம் எழுத்து இருந்தால் அப்பொழுது அதற்கு நாம் தஸ்கீர் எடுக்கும் பொழுது அந்த அலிஃபை வாவாக மாற்ற வேண்டும் என்றும், இல்லத்தாக எழுத்து பொதுவாக இருந்தால் அதனுடைய அசலின் பக்கம் திருப்ப வேண்டும் என்றும் நாம் தெளிவாக கடந்த பாடங்களில் கண்டு கொண்டிருக்கிறோம். நான் முன்னாடியே கூறியதை போல இந்த மூன்றாம் பாகம் நம்மளுக்கு முன்னாலே போன அதே மாதிரி இது இருக்காது. காரணம், இங்க மொத்தமா பாடங்களை மொத்தமாக நடத்திவிட்டு அந்த மொத்த பயிற்சிகளை பின்னாடி தருகிறார்கள். அதனால நாம் பாடத்தை முடித்து விட்டோம்.
ஒரு நீண்ட பயிற்சி தஸ்கீருக்காக நம்மளுக்கு கொடுக்க இருக்கிறார்கள். அதே போல் இதிலே நம்மளுக்கு என்ன கொடுக்கிறார்கள்? கேள்வி பதில்களும் நம்மளுக்கு கொடுக்கிறார்கள். அந்த கேள்விகள் பதில்களையும் பார்ப்போம், அதுக்கு பயிற்சிகள் பார்ப்போம். இன்னும் இதுல கூடுதல் தகவல்களாக நமூத எடுத்துக்காட்டுகள், நிறைய எடுத்துக்காட்டுகளும் நமக்கு தருகிறார்கள். வாருங்கள், இது அனைத்தையும் தொடர்ந்து நாம் என்ன செய்வோம், காண்போம். இதை கண்டு முழுமையாக முழு பயனையும் அடைவோம். கடந்த பாடத்தில் நமூத எடுத்துக்காட்டை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். கடந்த பாடத்தில் நாம் சில எடுத்துக்காட்டுகள் அதற்கு எவ்வாறு தஸ்கீர் எடுக்க வேண்டும், இன்னும் அதனுடைய காரணங்களை கண்டோம். கிட்டத்தட்ட ஷக்கவா வரைக்கும் நாம் ஷக்வா வரைக்கும் இங்கே ஃபத்தஹ கொடுத்திருக்கு, சுக்கூன் வரணும். ஷக்வா வரைக்கும் நம்ம அதை எப்படி எடுக்க வேண்டும் என்பதை கண்டுவிட்டோம். வாருங்கள், இப்பொழுது மீதமுள்ள வார்த்தைகளுக்கு எப்படி தஸ்கீர் எடுக்க வேண்டும் என்பதை நாம் தெளிவாக இந்த பாடத்தில் பார்த்து முழுமையாக முடிப்போம். அப்போ இது கடந்த பாடங்களில் இல்லாத ஒரு புதிய விஷயம் நம்மளுக்கு கூடுதலாக நம்மளுக்கு தருகிறார்கள். வாருங்கள், மீதமுள்ள பாடத்தை மீதமுள்ள வார்த்தைகளுக்கும் எப்படி எடுக்க வேண்டும் என்பதை நாம் என்ன செய்வோம், காண்போமா? பாருங்க, ஹன்சா உ இதுல இருந்தா பார்க்கணும். ஷக்வா வரைக்கும் கடந்த பாடத்தில் பார்த்து விட்டோம். இப்பொழுது இன்னும் கொஞ்சம் எடுத்துக்காட்டுகள் நம்மளுக்கு என்ன செய்கிறார் தராங்க. இந்த வார்த்தைகளுக்கு எப்படி தஸ்கீர் எடுக்கணும்னு நம்மளுக்கு சொல்லி தராங்க. சரியா? இப்ப ஹன்சாக்கு எப்படி எடுக்கணும்னு சொல்லி தராங்க பாருங்க. ஹுனைசா உ, ஹன்சான்னு பெண், ஒரு பெண்ணுடைய பெயர். சரியா? இப்ப ஹன்சா, அப்ப ஹுனைசா சின்ன ஹன்சான்னு அர்த்தம். சரியா? அப்ப ஏன் ஹன்சாக்கு ஹுனைசான்னு எடுத்தோம் பாருங்க. காரணம் நம்மளுக்கு தெரியும். ஹானூன் சாதா அசலு இந்த அலிஃப் ஹம்சான்றது ஆஹ் ஆஹ் இந்த மம்துதான அலிஃப், ஹம்சாவும் கடைசியில வந்து அதுக்கு முன்னாடி அலிஃப் ஜாயிதா வந்துச்சுன்னா அது மம்துதான அலிஃப் தானே. அந்த மம்துதான அலிஃப் வந்தா அது கணக்குல எடுக்கக்கூடாது. அது கணக்குல எடுக்காம மூணு எழுத்து, மூணு எழுத்துக்கு ஃபுஐல் வசனு, அப்போ ஃபுஐல் வசனை கொண்டு வரணும். அதுக்கப்புறம் மறுபடியும் அலிஃப் ஹம்சாவை சேர்த்துக்கணும். ஹன்ஸ் ஹுனைஸ், அதுக்கப்புறம் மறுபடியும் அலிஃப் ஹம்சா சேர்த்து ஹுனைசான் மாறிடுச்சு. லிஅன்னஹு ஏனென்றால் நிச்சயமாக ஹன்சா என்ற லஃப்லு வார்த்தையாகிறது சுலாசியுல் உசூலி மக்தூமுன் பி அலிஃபி தனீசின் மம்தூதத்தின், தனீஸுடைய மம்தூதான அலிஃபை கொண்டு முடிக்கப்பட்ட அசல் எழுத்துக்கள் மூன்று எழுத்தை சார்ந்ததா இருக்கும். தனீஸுடைய மம்தூதான அலிஃபை கொண்டு முடிக்கப்பட்ட அசல் எழுத்துக்கள் மூன்று எழுத்தை சார்ந்ததா இருக்கும். எனவே அந்த வார்த்தை ஹன்சா என்ற லஃப்ல தஸ்கீராக்கப்படும். அலா ஃபுஐலின், ஃபுஐல் என்ற வசனின் பிரகாரமே தஸ்கீராக்கப்படும். க அன்னல் அலிஃப லம் தகுன், அலிஃப் இல்லாததை போன்று தஸ்கீராக்கப்படும். இப்ப இந்த அலிஃப் ஹம்சா இல்லாத மாதிரி தஸ்கீர் இருக்கணும். இது இல்லாட்டி எப்படி எடுப்போம்? ஹன்ஸுக்கு ஹுனைஸ் தானே, அதுக்கப்புறம் மறுபடியும் அதை சேர்த்துக்கணும். சரியா? மர்ஹலத்துன், ஆங்க மர்ஹலத்துன் நிலைன்னு அர்த்தம். முறைஹில முறைஹிலத்துன்னா சிறிய நிலை. அப்ப இந்த தனிசுடைய தா வந்து அது கணக்குல எடுக்கக்கூடாதுல்ல. அப்ப மிச்சம் நாலு எழுத்துனா ஃபுஐல் வசன் அந்த வசன் எடுத்து மறுபடியும் தாவை சேர்த்துக்கணும். சரியா? இப்ப சிறிய நிலை. அப்ப என்ன பாருங்க, லி அன்னத்தா. அப்ப எதுக்கு முறைஹல முறைஹிலத்து நம்ம என்ன செஞ்சோம்? தஸ்கீர் அர்த்தம் லி அன்னத்தா அத்தனீசி, ஏனென்றால் நிச்சயமாக தனீசுடைய தாவாகிறது ஹாமிசத்துன் ஐந்தாவதாக இருக்கிறது. இப்ப ஐந்தாவதாக இருந்த ஃபஹுவ, எனவே மர்ஹலத் என்ற அந்த லஃப்ல யுசகரு தஸ்கீர ருபாஇ நான்கு எழுத்தை சார்ந்த தஸ்கீராக தஸ்கீராக்கப்படும். மத்து அத்து இன்னும் என்னப்படும்? அத்தாஉ அந்த தனீசுடைய தா என்னப்படும்? முன்ஃபசிலத்தன் பிரிந்திருக்கக்கூடியதாக எண்ணப்படும். அது இது கூட சேர்ற பிரிஞ்சிருக்குன்னு நினைச்சு இதை நம்ம என்ன செய்யணும்? த இதுக்கு தனியா எடுக்கணும். சரியா? அடுத்து பாருங்க, சம்ஹரியும். சம்ஹரி என்றால் சம்ஹரியை சார்ந்தவன் அர்த்தம் அசல்ல. சரியா? அப்ப சம்ஹரிக்கு எதுக்கு சொல்லுவாங்கன்னா ஈட்டிக்கு சொல்லுவாங்க, வலுவான ஈட்டி. அதை என்னன்னா சம்ஹர் என்பவர் மிகவும் பிரபலமானவர் ஈட்டி செய்வதில். அதனால் அவர் செய்த ஈட்டிக்கு என்ன பெயர் சொல்லுவாங்க? சம்ஹரியை சார்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப வலுவான ஈட்டின்னு குறிக்கிறதுக்கு சம்ஹரி செஞ்சது. அப்ப வலுவான ஈட்டிக்கு என்னன்னு சொல்லுவாங்க? சம்ஹரியை சார்ந்த ஈட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அவர் பேரை வச்சு அந்த ஈட்டியை கூப்பிடுவாங்க. அதான் சொல்றாங்க சம்ஹரியுன் அப்படின்னா சம்ஹரியை சார்ந்ததுன்னா அந்த வலுவான ஈட்டிக்கு அந்த பெயர். சரியா? இப்ப நம்ம சொல்றோம்ல, ஆஹ் என்னது சைனாவில் உருவாக்கப்பட்ட பொருள். அப்ப அந்த பேர் ஊர்ல ஊரோட சேர்த்து சொல்ற மாதிரி இது அந்த ஈட்டியை செய்தவர் பேரோட சேர்த்து சம்ஹரியை சார்ந்ததுன்னு சொல்றது. அப்ப அதை சா அவரை சார்ந்தது இது எதை குறிக்குது? ஈட்டியை குறிக்குது. சுமைஹிரி அப்படின்னா ஆஹ் சிறிய ஈட்டின்னு அர்த்தம். சரியா? அசல்ல சுமைஹிரினா என்னது? சம்ஹரியை சார்ந்த சிறு சிறிய பொருள்னு அர்த்தம். சம்ஹரியை சார்ந்த சிறிய பொருள்னா அது சின்ன ஈட்டி. ஓகேவா? அடுத்து பாருங்க, இது ஏன் சுமைஹிரின்னு படிச்சோம்? இந்த யா வந்து நசபுடைய யா, அதான் சார்ந்ததுன்னு அர்த்தம் கொடுக்கணும். இந்த யாவை தூக்கிட்டா நாலு எழுத்து, இந்த நாலு எழுத்துக்கு ஃபுஐல் வசன்ல கொண்டு வரணும். அதை பாருங்கள், அன்னையா அந்நசபி, ஏனென்றால் நிச்சயமாக நசபுடைய யா கடைசியில சேர்ந்த நசபுடைய சார்ந்ததுன்னு அர்த்தம் கொடுக்கணும். அந்த யாவாகிறது ஜாஅத் பஅத அர்பஅத்தி அஹ்ருஃபின், நான்கு ஹர்ஃபுகள் நான்கு எழுத்துக்கு பிறகு வந்து விட்டது. இப்ப நான்கு எழுத்துக்கு பிறகு இந்த யா ஐந்தாவதா வந்திருக்குது. ஃபத்தஸ்கீரு யகஉ அலா மா கபலஹா, எனவே தஸ்கீர் என்பது அந்த அந்த யாவுக்கு முன்னால் உள்ள ஒன்றின் மீது நிகழும். இந்த யாவுல நிகழாது, யாவுக்கு முன்னால் உள்ள ஒன்றின் மீது நிகழும். அப்ப சம்ஹர் என்பதை சுமைஹிர் மாத்திட்டு மறுபடியும் யாவை சேர்த்துக்கணும். சம்ஹர் சுமைஹிர் மாத்திட்டு கடைசியில யாவை சேர்த்துக்கணும், சுமைஹிரின்னு. சரியா? அடுத்து பாருங்க, அக்ரப. அப்ப அக்ரபாக்கு எப்படி படிக்கணும்? ஒகைரிப. எப்படி படிக்கணும்? ஒகைரிபா. அப்ப தனீசுடைய மம்தூதான அலிஃபு சேர்ந்திருக்கு. இப்ப தனீசுடைய அந்த மம்தூதான அலிஃப் சேரும் பொழுது எப்படி படிக்கணும்? அந்த அதை கணக்குல வைக்க கூடாது. கணக்குல வைக்க அக்ரப் உக்கைரிப், தேள் தான் அர்த்தம், பெண் தேள்னு அர்த்தம் இது. சரியா? அப்ப முகைரிபானா சின்ன பெண் தேள். அன்ன அலிஃபத் அனீசில் மம்தூதத்த ஆஹ் தனீஸ் பெண்பாலுடைய மம்தூதான அலிஃப் ஆகிறது. ஏனென்றால் நிச்சயமாக தனீசுடைய மம்தூதான அலிஃப் ஆகிறது. வகஅத் பஅத அர்பஅத்தி அஹ்ருஃபின், நான்கு எழுத்துக்கு பிறகு நிகழ்ந்து விட்டது. ஐன் காஃப் ராபா நான்கு எழுத்துக்கு பிறகு நிகழ்ந்து விட்டது. ஃபயகஉ தஸ்கீரு, எனவே தஸ்கீர் நிகழும். அலா மா கபலஹா, அந்த அலிஃபுக்கு முன்னால் உள்ள ஒன்றின் மீது நிகழும். ஹத்தா கன்னஹா லம் தகுன், எதுவரை என்றால் நிச்சயமாக அந்த அலிஃப் என்பது இல்லாததை போன்று நிகழும். அது இல்லாத மாதிரி கணக்குல வச்சு எடுக்கணும்ன்றாங்க. சரியா? அடுத்து பாருங்க, மெஹ்ரஜான். அப்ப மெஹ்ரஜான்ன்றது விழா என்பார்கள். சரியா? விழாவுக்கு மெஹ்ரஜான் என்ற பெயர் உண்டு. இப்ப மெஹ்ரஜானுக்கு அலிஃப் நூன் ஜாயிதா வந்துருச்சு, அது இல்லாத மாதிரி கணக்குல வச்சு முஹைரிஜின் மாத்திட்டு அதுக்கு அலிஃப் நூன். இப்போ முஹைரிஜான்னா சிறிய விழா. அப்ப பாருங்க எப்படி, அண்ணல் அலிஃப நூன ஜாயிதத்தைனி, ஏனென்றால் நிச்சயமாக அதிகப்படியான அலிஃப் நூன் ஆகிறது. கடைசியில் வந்துருச்சுல. வகஅதா பஅத அர்பஅதி அஹ்ருஃபின், நான்கு எழுத்துக்கு பிறகு நிகழ்ந்து விட்டது. மீம் ஹா ராஜிம் நாலு எழுத்துக்கு பிறகு நிகழ்ந்துருச்சு. ஃபத்தஸ்கீரு யகஉ அலா மா கப்லஹா, தஸ்கீர் என்பது அவ்விரண்டிற்கு அந்த அலிஃப் நூனுக்கு முன்னால் உள்ள ஒன்றின் மீது நிகழும். அப்ப அலிஃப் நூனை கணக்கு வைக்காம அதுக்கு முன்னாடி உள்ளது நிகழும். முஹைரிஜ், அதுக்கப்புறம் மறுபடியும் அலிஃப் நூன் சேர்த்துக்கணும், முஹைரிஜான். சரியா? அடுத்து பாருங்க, வாதத்துன் உயைதத்துன். சரியா? அப்ப அதுத்துனா அழகான பெண், உயைதத்துனா அழகான சிறிய பெண். அப்ப இங்க தனிசோடைய அலிஃப் நிகழ்ந்துருச்சுல, இதை கணக்குல வைக்க கூடாது. அதே போல வாது அலிஃப் இருக்குல்ல, இந்த அலிஃப் என்பது யாவா மாத்தணும். சரியா? பாருங்க, நீ அன்ன சானிய இஸ்மி, ஏனென்றால் நிச்சயமாக அந்த பெயர் சொல்லின் இரண்டாம் எழுத்தாகிறது. என்ன இருக்கு? அலிஃபுன் முன்கலிபத்துன் அன்யா இன், யாவை கொண்டு புரண்ட அலிஃபாக இருக்கிறது. இதோடைய அசல் யா, அதாவது அலிஃபா புரட்டி இருக்கும், ஏழால் ஏற்பட்டிருக்கு. பி தலீலி மஸ்தரி ஹாதிஹில் மாததி, இந்த பொருள், இந்த அசல், இந்த வார்த்தையின் வேர்ச்சொல்லை கவனிப்பது, வேர்ச்சொல்லின் ஆதாரத்தை கொண்டு. ஆஹ் அப்ப இந்த வார்த்தை இருக்கிறதளவு காதத் என்ற இந்த வார்த்தையின் வேர்ச்சொல் மஸ்தர், அது மஸ்தர் வேர்ச்சொல்லை கவனிப்பது, அந்த வேர்ச்சொல்லின் ஆதாரத்தை கொண்டு யாவை தொட்டும் புரண்டதாக இந்த அலிஃப் இருக்கிறது என்று நாம் கூறுகிறோம். வஹுவ, அந்த மஸ்தர் என்பது அல் கயது, கயதுன்னு அர்த்தம். வகாதத், ஒரு வார்த்தைக்கு நம்ம அதுல ஏற்பட்டிருக்க இது வரக்கூடிய அலிஃப் என்பது அசல் அலிஃபா, ஏன்னா அலிஃப் வாவியா என்பது மாறி மாறி வரும். சரியா? எல்லா இடத்துலயும் என்னது அதான் அசல் நம்ம நம்ப முடியாது. அது சில இடத்துல அம்சாவை தொட்டும் சில இடத்துல வந்திருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஆமனன்றோம், அங்க என்னது ஆன்றோம், அங்க அமனன் தான் வரணும். அந்த அம்சாவை தொட்டு அலிஃபா மாறி இருக்கு.
இதுக்கு நிறைய உதாரணம் சொல்லலாம். வஅதன்றோம், அதுக்கு யஇதுன்றோம், அங்க அந்த வாவை போக்கிட்டு சொல்றோம். சில டைம் இந்த வாவ் யா தான் இருக்கிறதுல என்னது வாவ் யா அலிஃப் இருக்குதுல, இந்த ஃபேல்கள்ல நம்ம எது அசல்னு கண்டுபிடிக்கிறது தான் நிறைய சிரமமே. அதை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு எப்படி கண்டுபிடிக்கணும்னா பாடத்துல நம்ம தெளிவா பார்த்துட்டோம். எப்படி மஸ்தர் வச்சு கண்டுபிடிக்கணும், இன்னும் அதோடைய ஃபேல்களை வச்சு ஃபாய் மாலி முலாரி ஃபேல்களை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். அதே போல ஜம்மு தக்சீர் வச்சு கண்டுபிடிக்கலாம்னு பாடத்துல சொன்னோம்ல. அப்ப இங்க இங்க அலிஃப் வந்திருக்கு. இந்த அலிஃப் என்பது யாவை தொட்டு புரண்டிருக்கு என்பதை எதை கொண்டு கண்டுபிடிச்சோம்? மஸ்தர் வச்சு கண்டுபிடிச்சோம். ஏன் மஸ்தர் கயதுன்னு வருது, சரியா? அது கவனிச்சுதான். அப்ப அதான் அசல். அப்ப அதுல யா வருதுன்னா அப்ப இது என்னது? யா இல்ல, இங்க அலி யா தான் வரணும். இந்த இடத்துல அலிஃபா புரண்டு அலிஃப் வந்திருக்கு. அப்ப நம்ம தஸ்கீர் எடுக்கும் போது அது அசலின் பக்கமே மீளும்.